அன்பர்களே, இன்று வைகாசி விசாகம். சென்னை குன்றத்தூர் ஸ்ரீ சுப்பிரமணியர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் சென்னை குன்றத்தூரில் உள்ளது. பூந்தமல்லியிலிருந்தும் பல்லாவரத்திலிருந்தும் பேருந்து வசதி உள்ளது. சூரனை சம்ஹாரம் செய்த முருகப்பெருமான் அதற்கு பரிகாரமாக சிவ வழிபாடு செய்ய எண்ணினார். திருத்தணி செல்லும் வழியில் இந்த மலை அவரை கவர்ந்திட இங்கேயே தங்கி சிவலிங்கம் நிறுவி தவம் செய்து வழிபட்டார். அதுவே இந்த குன்றத்தூர் ஆகும். கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் இரண்டாம் குலோத்துங்க சோழனால் முருகன் கோயில் கட்டப்பெற்றது. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு மதுரை நாயக்க மன்னர்களால் புனரமைக்கப்பட்டது. அடிவார மண்டபத்துடன் கூடிய மலை கோவில். கீழே ஸ்ரீ சரவண பொய்கை எனப்படும் பெரிய குளம் உள்ளது. அடிவாரத்திலிருந்து எட்டு படிகள் உள்ளன. வழியில் வலம்புரி விநாயகர் கோவிலும் மலை மீது முன் மண்டபமும் ஐம்பது அடி உயரம் உடைய ராஜகோபுரமும் உள்ளது. கருவறையில் வள்ளி தெய்வ யானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர் திருமண கோலத்தில் நின்ற நிலையில் வடக்கு நோக்கி காட்சி தருகிறார். இரு தேவியரோடு இருந்தாலும் ஒரு நேரத்தில் ஒரு தேவியுடன் மட்டுமே தரிசிக்க முடியும். ஒரு புறம் பார்த்தால் தெய்வ யானையோடும் ஒரு புறம் பார்த்தால் வள்ளியோடும் முருகப்பெருமான் காட்சி தருவார். உள் திருச்சுற்றில் விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர், பைரவர், நவகிரகங்கள், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, வில்வ மரத்தடி விநாயகர், அரச மரத்தடி நாகலிங்கேஸ்வரர் ஆகியோர் உள்ளனர். திருமண பிரார்த்தனை தலம். திருமண தடை உள்ளோர் மனமுருகி வேண்டி அபிஷேகம் செய்து திருக்கல்யாணம் நடத்தி சுப்பிரமணியரை வேண்டிக் கொண்டால் திருமணத்தடை நீங்கி நல்ல இடத்தில் அவர்களுக்கு திருமணம் நடைபெறும். மகப்பேறு வேண்டுவோர் அரச மரத்தில் தொட்டி கட்டி பிரார்த்தனை செய்து கொண்டு வழிபட மகப்பேறு கிட்டிடும். குழந்தை பிறந்ததும் குழந்தைக்கு எடைக்கு எடை நாணயங்கள், பழ வகைகள், வெல்லம் போன்றவற்றை வழங்குகிறார்கள். இவ்வாறு கொடுக்கப்படும் நாணயங்கள் உண்டியலில் சேர்க்கப்படும். மற்றவை பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படும். செவ்வாய், வெள்ளி, சனி, ஞாயிறு, சஷ்டி, கிருத்திகை நாட்களில் இங்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். தமிழ் வருடப்பிறப்பு வைகாசி விசாகம், ஆடி, தை கிருத்திகை, கந்த சஷ்டி, திருக்கார்த்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம் முதலியவை இங்கு விழா நாட்கள். கந்த சஷ்டிக்கு முதல் நாள் உற்சவர் மலை அடிவாரத்தில் உள்ள கந்தழீஸ்வரரை வழிபட்டு அம்பாள் நகை முக வள்ளியிடம் சக்திவேல் பெற்று வருவார். மறுநாள் குதிரை வாகனத்தில் வில்லேந்தி சூரனை சம்ஹாரம் செய்வார். பின்னர் கந்தழீஸ்வரரை வழிபட்டு சினம் தணிவார். அடுத்த நாள் திருக்கல்யாணம், வீதி உலாவும் நடைபெறும். மணப்பேறு மகப்பேறு அருளும் மயில் வாகனனாகிய ஸ்ரீ சுப்பிரமணியரை குன்றத்தூர் சென்று வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.